அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. Nafila கிச்சனில் இன்றைக்கி காலை டிஃபன் பார்க்கலாமா? ராகி புட்டு தான் செய்ய போகிறேன், பார்க்கலாம் வாங்க. ராகி மாவு எடுத்துக்கிட்டேன் நான். பச்சை பயிறு இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சிங்க ஒரு அஞ்சு நிமிஷம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துங்க மாவில். நல்லா கலரி விட்டுங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன் நான். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்க. ரொம்ப தெ தெளித்து தெளித்து தெளிச்சிங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றிடாதீங்க, உடனே ஊற்றிடாதீங்க. இது நான் கடையில் வாங்கின மாவு தான். பச்சை பயிறு ஊற ஊற வச்சுருந்தோம்னா அதை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்தாலும் தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லை நம்ம அவிச்சிட்டு கூட நம்ம சேர்த்து சாப்பிட்றப்ப கூட நம்ம தேங்காய் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். புட்டு அவிக்கிற சட்டியில் நம்ம புட்டை போட்டுக்கலாம். இது கடையில் வாங்குகிற மாவுனா ரொம்ப பட்டு போல் இருக்குது. நம்ம வீட்டில் அரைச்சோம்னா புட்டுக்கு குறை குறைன்னு இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. ராகி புட்டு ரெடி. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் ஒரு நாளாச்சும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை போட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.